Thiruparankundram பார்வதியும் இந்த சொல்லால் திருக்காமக்கோட்டத்து நாச்சியார் என்றுதான் சொல்லுகிறது. எந்த இடத்திலும் முருகன் கோவில் என்றோ ஸ்கந்தர் கோவில் என்றோ எந்த இடமும் சொல்லவில்லை. ஸ்கந்தர் என்பது முழுக்க முழுக்க சமஸ்கிருதமயப்படுத்தப்பட்ட பெயர். இந்து சகரத்தை எடுத்துவிட்டு கந்தன் என்று சொன்னாலும் கூட அது சமஸ்கிருதத்திலிருந்து மருவிய ஒரு பெயர் தானே தவிர தனித்தமிழ் பெயர் அல்ல. தண்ணீர் தான் எல்லா பூஜைகளுக்கும். திருநாவுக்கரசர் பாடலில் பூவும் மலரும் இட்டு அர்ச்சிக்கிறது.
ம், ம்.
பூவும் மலரும் தான் நம்முடைய அர்ச்சனை.
ம்.
அது முக்கியமான மாற்றம். அவர்களுடைய இந்து பண்பாடு என்பது என்ன செய்கிறார்கள்? நெய்யும் நெருப்பும்.
ஓ! நெருப்பு முதன்மை.
முற்றிலும் நெய்யை ஊற்றி நெருப்பிட்டு எல்லாவற்றையும் போட்டு அழிப்பது தான் அவருடைய வழிபாட்டு முறை.
ஓகே.
நாம் உருவாக்குவது நமது வழிபாட்டு முறை, அழிப்பது அவருடைய வழிபாட்டு முறை.
நீங்க 100 ஆண்டு, 300 ஆண்டு, 800 ஆண்டு சொல்றீங்க. 1000 ஆண்டுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோயில் இந்து கோயில் தானே அது. அப்ப அதுக்கு முன்னாடி வந்து தர்கா எங்க இருந்துச்சு? மசூதி எங்க இருந்துச்சு? அப்படி ஒரு கொஸ்டின் பண்றாங்கல்ல. வந்தேரி மதம் தானே இஸ்லாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்து கோயில் தானே. அதை கிளைம் பண்றது என்ன தப்புன்னு ஒரு கொஸ்டின் பண்றாங்க.
மட்டும்தான் பின்னோக்கி போகிறோம். எங்கள் கோயில் தானே என்று சொன்னால் அப்படி என்றால் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம், ம்.
நான் இதே மாதிரி சொல்கிறேன், எங்கள் கோயில் தானே, தென்மரக்குன்றத்தை விட்டுவிடு, சமணர் கையில் கொடுத்து விடு, முடிக்க முடியுமா?
ம், ம்.
எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்திருக்காங்க அதெல்லாம் நீ விட்டு விடு. இப்போ அழகர் கோயிலே பௌத்தர் கோயில் இருக்கிறார் தோப்பா, பௌத்தர் இடத்தில் கொடுத்து விடு, ஒத்துக்கொள்கிறாயா?